Hello friends, welcome to Homemakers Bowl. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது மார்கழி வருது. எல்லார் வீட்லேயும் சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் படைக்கிறதுக்கு ரெடி ஆகிடும். மார்கழி 1 திங்கக்கிழமையிலேருந்து நம்ம அதை எப்படி செய்கிறதுன்றது தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே கோயில் சுவையிலேயே சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதுக்கு 1 கப்பு பச்சரிசி, பொங்கல் பச்சரிசி எடுத்துக்கோங்க. அதுதான் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் 1 கப்பு பச்சரிசி எடுத்துக்கலாம். கூடவே 1/4 கப்பு அளவுக்கு பாசிப்பருப்பு. நல்லா இந்த பாசிப்பருப்பை இப்போ நான் வறுத்துக்க போகிறேன். வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அலசி ஊற வைக்கலாம். ஃபஸ்ட்டு வறுத்துருங்க. நான் எந்த பேனில் செய்ய போகிறேனோ அதே பேன்லேயே நான் வறுத்துக்கிறேன். நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டு அரிசி எடுத்து வச்சுருக்கிற அந்த பாத்திரத்திலே சேர்த்து நல்லா அலசிட்டு 20 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு அப்புறம் ட்ரைன் பண்ணிவிட்டு இதே ப்ரெஷர் குக்கரில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தண்ணி 4 கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் 4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் ப்ளஸ் 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து 1 டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா இப்போ இதை நம்ம ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாம். 5 விசில் விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் 5 விசில் விட்டு இதை எடுத்துக்கலாம். அது வேகிற டைமில் 1 டீஸ்பூன் மிளகை நம்ம இந்த மாதிரி இடிக்கல்லில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். பசங்க சாப்பிடும்போது வாயில் தென்படாமல் நம்ம ஊட்டி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா பொடி பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு இதை பொரித்து எடுத்து கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியையும் தோல் நறுக்கி பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து இதில் நல்லா தாளித்து கொட்டுங்க. இப்போ நான் 5 விசில் வச்சதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் இருக்கிற பொங்கலை காமிக்கிறேன். தேவையான உப்பை சேர்த்து நல்லா குழைய கிண்டி எடுத்தோம்னா நம்ம வெண்பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ தேவைப்பட்டால் நெய் ஊற்றியும் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. கிளறி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி சூடான சாம்பார், சட்னி சாம்பாரோடு சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வாங்க சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இது படைக்கிறதுக்கும் கோயில் பிரசாதம் மாதிரியே அதே டேஸ்ட்டோடய செய்யலாம். இதுக்குமே அதே மாதிரி 1 கப்பு பொங்கல் பச்சரிசி எடுத்துக்கோங்க. பொங்கலுக்குன்னு கேட்டு வாங்குங்க. 1 கப்பு பச்சரிசி, 1/4 கப்பு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா அலசிட்டு 20 நிமிஷம் போல் நம்ம இதுக்கும் அதே மாதிரி ஊற வச்சிடலாம். நல்லா அலசிட்டு 20 நிமிஷம் நான் இதை ஊற வச்சுக்க போகிறேன். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நல்லா தண்ணியை ட்ரெயின் பண்ணிவிட்டு பேனில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், 20 நிமிஷம் இதை ஊற வைக்கிறேன். தண்ணி சேர்த்து இது ஊறினதுக்கப்புறம் இதை நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த ப்ரெஷர் பேனில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 4 கப்பு தண்ணி, அதே மாதிரி வெண்பொங்கலுக்கு சேர்த்த மாதிரி 4 கப்பு, எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பால் 4 கப்பு தண்ணி சேர்த்து கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து இதை வந்து இப்போ 5 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் 5 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இது வேகட்டும். இந்த டைமில் நம்ம வெல்லம் எடுத்து கரைச்சிக்கலாம். எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அதே கப்பால் வெல்லம் நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வந்து துருவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வெல்லம் வந்து அடர்ந்த நிறமாக இருந்தால் நமக்கு சர்க்கரை பொங்கல் நல்லா அடர்ந்த நிறத்தில் கிடைக்கும். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற வெல்லம் கொஞ்சம் நிறம் கம்மியாக தான் இருந்திருக்கு. ஸோ சர்க்கரை பொங்கல் உங்களுக்கு வந்து கலர் கம்மியாக தான் இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு இதில் 1/4 கப்பு தண்ணி, நம்மளுக்கு வந்து அந்த கப்பாலே 1/4 கப்பு தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். 1/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை அடுப்பில் வச்சு நம்ம மீடியம் ஃப்ளேமில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கரையட்டும். இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை சூடாக மீடியமான சூட்டில் இருக்கும் பொழுது தான் நம்ம பொங்கலில் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதனால் அந்த டைம் பார்த்து அதை கரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து பொங்கல் ரெடி திறந்து பார்க்குறேன். இப்போ பாருங்கள், நல்லா குழைய வெந்திருக்கு. இப்போ நம்ம இந்த சட்டுவத்தாலேயே நல்லா வந்து இதை மேஷ் பண்ணி விடுங்க. நல்லா மசிச்சு விடும் பொழுது பொங்கல் வந்து நல்லாயிருக்கும் நமக்கு குழைவாக. இப்போ வந்து இந்த எடுத்து வச்சுருக்கிற இந்த வெள்ளை கரைசலை இதில் நம்ம சேர்த்துடலாம். ஃபில்ட்ரு பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அடுப்பு ஆன்லேயே இருக்குது, மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. இந்த பொங்கலோடு இது நல்லா கலந்து விடணும். இப்போ வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் பச்சை கற்பூரம் நம்ம சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும் பொழுது தான் அந்த கோயில் சுவை நமக்கு அப்படியே கிடைக்கும். 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இப்போ பச்சை கற்பூரம் இல்லைன்னா விட்டுடுங்க. 1/4 கப்பு அளவுக்கு நெய்யை நல்லா உருக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து கிளறத்துக்கும் நமக்கு ஈஸியாக இருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம தாளிப்பு மட்டும்தான் கொடுக்கணும். இதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் தாளிக்கிற கரண்டியில் எடுத்துக்கிட்டு திராட்சை, முந்திரி பருப்பு தேவையான அளவு நீங்களே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் பொங்கலில் சேர்த்து நம்ம கிளறி எடுத்தோம்னா நம்ம சர்க்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடும். கோயிலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டோடே இருக்கும். இந்த மார்கழிக்கு இந்த சர்க்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு ரெசிபியோட சீக்கிரமே சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சீக்கிரமே இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு சீக்கிரமே சந்திப்போம். Thank you friends.